Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம ஒரு ஃபீட்பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சென்டர் நேம் பார்த்தீங்கன்னா Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. நம்ம கோயம்புத்தூர்ல பீளமேடு லொக்கேஷனில் சுச்சுவேட் ஆயிருக்கோம். ஸோ நம்ம சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு stroke rehabilitation, Head injury ஆச்சுன்னா அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுறோம். அந்த அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா pre and post operative rehabilitation. So அதாவது ஒரு சர்ஜரிக்கு அப்புறமேலா என்ன சர்ஜரி ஆனாலும் திருப்பி அவங்க பழைய மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அவங்கள திருப்பியும் முன்ன எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி செய்யறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதுதான் ரீஹாபிலிட்டேஷன் சொல்கிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல அப்படிங்கிறதுக்கு தான் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறேன். அதாவது ஒரு பக்கவாதம் வந்தால் அவங்கள திருப்பி பழைய மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஹெட் இன்ஜுரி ஆகி திருப்பி அவங்களும் படுத்த படுக்கையாக இருந்தால் திருப்பி அவங்களும் நடந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு என்னென்ன பயிற்சிகள் கொடுத்து பண்ணுறோமோ அது அதுக்கு நம்ம பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜரி சர்ஜரி மூளையிலேயா இருந்தாலும் சரி, ஒரு வயிற்றுல சர்ஜரியா இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ராக்சராக இருந்தாலும் சரி, ஒரு லிகமெண்ட் இன்ஜுரியா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் இருந்துச்சுன்னா ஹிப்பில் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அதாவது அந்த ஹிப் டோட்டலாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க, டோட்டல் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட். ஸோ இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம physiotherapy எக்ஸசைஸ் கொடுத்து அவங்க திருப்பி பழைய மாதிரி நடக்க வைக்கிறதுக்கு உண்டான பயிற்சிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் பர்டிகுலராக கேட்டாங்க, அதை பற்றி சொல்லிட்டேன். இந்த இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபீட்பேக் வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஸ்பைனில் வந்து ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் ஆகுது. அந்த இன்ஃபெக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் ஒருத்தர் படுக்க படுத்த படுக்கை ஆயிடுறாங்க, ரெண்டு காலும் வராம போயிடுச்சு. ஸோ அவங்களுக்கும் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரிக்கு நம்ம ரீஹாபிலிட்டேஷன் பண்றோம். அந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ரீஹாபிலிட்டேஷன்ல அது ஒரு சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி ரெண்டு காலும் வராம இருக்கும். அதுக்கப்புறம் பயிற்சிகள் ப்ராப்பராக பண்ணணும். அது வெரி லாங் டியூரேஷன். ஸோ ஸ்ட்ரோக்கை நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்பைன் இன்ஜுரி ஆச்சு, ஒரு ஸ்பைன்ல வந்து கட் ஆயிடுச்சு அப்படியே திருப்பி அதுங்களுக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் பண்றது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. அதுல வந்து இன்வால்மெண்ட் ஆயிருக்கிற, அதாவது வந்து அந்த ஒன்ஸ் அந்த கிரேடை வச்சு தான் நம்ம ரெக்கவரி ரேஷியோவை சொல்ல முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேடு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. இன்ஃபெக்ஷன் ஆச்சு, அவங்க நம்ம சென்டரில் வந்து எப்படி இருந்தாங்க, அவங்களோட ரெக்கவரி ஃபீட்பேக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரோட நேம் வந்து கவின்ராஜ். ஸோ பார்த்தீங்கன்னா அவினாஷிலேருந்து வராங்க. சார் சொல்லுங்கள் சார், எங்கள் சென்டரில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். சொல்லுங்கள் சார்.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக வந்து இங்கே ஃபிசியோ பண்ணிகிட்ருக்கேன். நான் வரப்போ நான் காலை ஸ்ட்ரெச் பண்ண முடியாமல் வந்தேன். ரொம்ப குறுகி தான் வந்தேன் நான். என்னால் கால் நீட்ட முடியாது, மூமெண்ட்டு எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு டைட்னஸ்னால். இன்றைக்கி என்னால் கால் மூவ் பண்ண முடியுது. பழையபடி வாக்கர் சப்போர்ட்டில் திரும்ப நடக்கிற அளவுக்கு சாரு ட்ரெயின் பண்ணி விட்டார். அப்பர் பாடி வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா நடக்க முடியாதவங்க மெயினாக கால் தான் டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க அப்படிங்கிறது மைண்டில் இருந்துச்சு. ஆனால் நம்ம அப்பர் பாடி ஸ்ட்ரென்தன் பண்ணும்போதும் நமக்கு அது மூலியமாகவும் நம்ம பழையபடி வாக் பண்ணலாம், அதை யூஸ் பண்ணியுமே நம்ம அன்றாட வேலைகள் செய்யலாங்கிறது இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். நல்லாவே ஸ்டாஃப்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எப்படி பண்ணணும், ஒவ்வொரு டைமு பெயின் ஆகும்போது அதை எப்படி இது பண்ணணும், அது இல்லாமல் எப்படி பண்ணணும், டே டு டே நல்லாவே கைட் பண்ணாங்க. திரும்ப எனக்கு வாக்கர் சப்போர்ட்டோட சாரு நடக்க வச்சிட்டாரு.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அவர் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்றாங்க, சார்னு சொல்றாங்க. பட் not only sir, என்னோட pro care whole team, இந்த ஹோல் டீமோட சப்போர்ட்னால தான் இன்னைக்கு வந்து கவின்ராஜ் வந்து ஒரு வாக்கர் வச்சு நடக்கிற அளவுக்கு நம்ம ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யங் எனர்ஜெட்டிக் மேன். ஸோ அந்த எனர்ஜி இருக்கிறதுனால தான் நடக்க வைக்க முடியுது. எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் எனர்ஜி வேணும். நம்ம ரெடி ஆயிடுவோங்கிற நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருந்தால் தான் அதுல இருந்து நம்ம ரெடி ஆக முடியும். ஸோ அது கவின்ராஜுக்கு வந்து நல்லாவே இருக்குது. அதனால தான் அவர் வந்து ஒரு வாக்கரை வச்சு அவரால் நடக்கிற அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கோம். நம்ம எந்த ஒரு பர்சன் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல என்ன ரீச் பண்ண முடியுமோ ரீச் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். அதுக்கு நிறைய ரீசன்கள் இருக்கு. நம்ம அதை பத்தி இன்னைக்கு பேசல, அது நம்ம ட்ரீட்மெண்ட்டை பத்தி தான் பேசுறோம். ஸோ இங்க இருக்க ஃபுட்டை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
ஃபுட்டு எல்லாமே மில்லட் அந்த மாதிரி நம்ம ஹெல்த்துக்கு எது தேவையோ அதுதான் சார் கொடுத்துருந்தாரு. டே டு டே கரெக்டாக ஃபுட்டு கரெக்ட் டைமுக்கு வந்துடும். அதுபோக எக்ஸ்ட்ராவெல்லாம் எதுவும் ஸ்நாக்ஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கரெக்டாக நம்ம பாடிக்கு என்ன தேவையோ, எவ்வளோ கலோரி தேவையோ கால்குலேட் பண்ணி கரெக்டாக டைம் கொடுத்தாரு சார்.
ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ அடுத்துக்கு அடுத்தபடியா எங்க ஸ்டாஃப்ஸு அதை பத்தி நீங்க மென்ஷன் பண்ணிட்டீங்க சார். எங்களோட எக்ஸசைஸ் பிளான் தெரப்பி எப்படி இருக்குங்க? ஜென்ரலா வந்து நாங்க ஒரு பிளான் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா morning nine o'clock exercise therapy டிபார்ட்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் பண்றோம். ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு twelve thirty twelve forty five ஆயிடும் அவங்களோட இதை பொறுத்து. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, இல்லை நாங்கள் இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா, என்ன ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லுங்க சார்.
பிளான் கரெக்டாக தான் சார் இருந்தது. இங்கே ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிறது எதுக்காக வரங்கிறது இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வீட்டில் பண்ணும்போது வந்து நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும், நிறைய விஷயங்கள் யோசிப்போம், அதை கண்டினியூ பண்ண முடியாது. இப்போ இங்கன்னா ஒன்லி எக்ஸசைஸ் மட்டும்தான் நம்மளோட மெயின் கான்சன்ட்ரேஷனாக இருக்கும். சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கணும்னா சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கிறோம், எயிட் ஓ கிளாக் ரெடியாகி உட்காரோம், மறுபடியும் ஆஃப்டர்நூன் ஒம்பது மணிக்கு என்ட்ராகி உள்ளே வந்துடுறோம். திரும்ப நம்ம ஒன் ஓ கிளாக் லஞ்ச் முடிச்சுட்டு த்ரீ ஓ கிளாக் ப்ரிப்பேர் ஆகி மறுபடியும் சிக்ஸ் ஓ கிளாக் வந்துடுறோம். ஒரு ப்ரோட்டோக்கால் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் நமக்கு இன்னுமே சீக்கிரம் ரெடி ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நல்லபடியாக வருது. ரெண்டாவது டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது, எதை பற்றி யோசிக்க மாட்டோம். நம்ம சீக்கிரம் ரெடி ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இது மட்டும்தான், எண்ணம் மட்டும்தான் நமக்கு எப்பயுமே இருக்கும்.
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கொடுத்த ஃபீட்பேக் வந்து உங்களை மாதிரி யாராவது ஸ்பைனில் ப்ராப்ளம் ஆயிருக்கவங்களுக்கு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு, திருப்பி பழைய மாதிரி வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ்க்கும் தகுந்தாப்புல ஒரு ஸ்ட்ரோக்காக இருந்தால் அதுக்கு தகுந்தாப்புல ஒரு ப்ரோட்டோகால் வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் இன்ஜுரி ஒரு ஹெட் இன்ஜுரியாக இருந்தால் அதுக்கு தனியாக ப்ரோட்டோகால் வச்சிருக்கோம். ஒரு ஸ்பைன் இன்ஜுரியாக இருந்தால் அதுக்கு தகுந்தாப்புல ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ப்ரோட்டோகால் மாதிரி வச்சிருக்கோம் சார். அதை பத்தி ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுங்க சார். அதுதான் வந்து என்னோட ப்ரோகேர் சென்டருக்கு ஏன் வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு யூனிக்கான ஒரு விஷயம்னு சொன்னா அதை தான் பர்டிகுலராக சொல்லுவோம். என்ன ரீசன்னா இந்த டைம்ல ஒருத்தர் வந்து பே பண்றாரு, அந்த பே பண்றதுக்கு ஒர்த்து இருக்கா இல்லையாங்கிறது அதை தான் மெயினா நம்ம ஃபோக்கஸ்டா சொல்றோம். அதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக ஒர்த்து இருக்குங்க. அந்த ப்ரோட்டோக்கால் ஃபாலோ பண்ணுறது தான் இருக்கிறதுலே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்கே அதுதான். நம்ம கரெக்டாக நம்ம அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே ப்ராப்பராக நடக்கும்.
ஓகே சார், ரைட், ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ சீக்கிரம் நல்லா ரெக்கவரி ஆகி இன்னும் நல்லா இண்டிபெண்டாக ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக.
Thanks sir, உங்க ஃபீட்பேக் ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
Thank you sir.
Thanks, thank you. So next ஒரு ஃபீட்பேக் வீடியோவில் பார்ப்போம். Thank you.
Thank you sir.